புருஷனுக்கு வேலை இல்லை, வீட்டுல கஷ்டம், கடன் தொல்லை, இதுல வந்து எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ்னால முடக்குவாதம் வந்துருச்சு.
வேலை இல்லை, வீட்டுல கஷ்டம், கடன் தொல்லை, இதுல வந்து எமோஷனல் ஸ்ட்ரெஸ்னால முடக்குவாதம் வந்துருச்சு.
அதாவது யூஎஸ்சி டாக்டர், அமெரிக்காலேருந்து வந்த டாக்டர் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் லைஃப் லாங் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுன்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதாவது யூஎஸ்ஏ டாக்டர், டாக்டர் வந்து கடைசி வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு.
எனக்கு ரொம்ப கவலையா போச்சு.
அப்போது அப்போ தான் நான் புதுசாக பேப்டிசம் ஞானஸ்நானம் வாங்கியிருக்கேன் இல்லையா.
அப்பதான் நான் புதுசா ஞானஸ்நானம் வாங்கியிருக்கேன்.
ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேன், ஐசியா ஐம்பத்தி மூன்றுல உம் தழும்புகளால் நான் குணமானேன் அப்படின்னு இருக்குது இல்லையா ஆண்டவரே, நான் எதுக்கு இந்த நோய்களை சுமக்கணும்?
ஆண்டவர்கிட்ட ஐசியா மூன்றுல நான் இந்த நோய்களை
நீங்க தான் எல்லாத்தையும் சிலுவையில சுமந்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நான் இந்த மாத்திரையும் சாப்பிடணும்?
சுமந்துட்டீங்க, எதுக்கு நான் நான்லாம் மாத்திரை சாப்பிட நோயை முதல்ல இருந்து எடுங்க கிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு
நான்லாம் மாத்திரை சாப்பிட மாட்டேன், இந்த நோயை முதல்ல நீங்க என்கிட்ட இருந்து எடுங்க, நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசத்தோட அந்த அறிக்கையிட்டேன்.
அந்த அறிக்கையிட்டேன்.
உம் தழும்புகளால் நான் சுகமானேன் ஆண்டவரே, நீங்க இந்த நோயை எடுத்து போடுங்க, நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன், எனக்கு இந்த முடக்குவாதத்தை குணப்படுத்துங்க.
தழும்புகளால் நான் சுகமானேன் ஆண்டவரே, நோயை எடுத்து சாப்பிட மாட்டேன், முடக்குவாதத்தை குணம்.
அதாவது ருமடைடு ஆர்த்ரை ஆர்த்ரைட்டிஸ்னுவாங்க, இப்படி ஆடை ஆயிடும் கையெல்லாம்.
அதாவது ஆயிடும் கையெல்லாம்.
ஸோ அப்படி சொன்ன உடனே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்து எனக்கு ஒரு சிலுவையை கொடுத்துருந்தாங்க ஒருத்தர்.
சொன்ன உடனே உள்ள வந்து சிலுவையை கொடுத்துருந்தாங்க.
அந்த சிலுவையை பிடிச்சிக்கோ, சிலுவையை பிடிச்சிக்கோ அப்படின்னு ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கிறாரு.
சிலுவையை பிடிச்சிக்கோ, சிலுவையை பிடிச்சிக்கோ அப்படின்னு ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஸோ மூணாவது நாள் நான் என்ன பண்ணேன், சிலுவையை ஒரு கீ செயின் மாதிரி இருக்கும், அந்த சிலுவையை பிடிச்சின்னு படுத்தேன்.
மூணாவது நாள் சிலுவை மாதிரி பிடிச்சுன்னு படுத்தேன்.
மூணு நாளைக்கு தான் படுத்தேன், ரெண்டு கைகளும் அவ்வளவு சுகமாச்சு எனக்கு.
மூணு நாளைக்கு தான் படுத்தேன். கைகளும் அவ்வளவு சுகமாச்சு.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
ஆண்டவர் என்ன ஆர்த்ரைட்டிஸ் நோயில இருந்து குணப்படுத்தினார்.
ஆண்டவர் என்ன ஆர்த்ரைட்டிஸ் நோயிலிருந்து குணப்படுத்தினார்.
அமெரிக்கால வந்த டாக்டர் சொன்னார், வாழ்நாள் முழுக்க நீங்க மாத்திரை தான் சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னவர்.
அமெரிக்கால வந்த டாக்டர் சொன்னார், வாழ்நாள் முழுக்க நீங்க மாத்திரை தான் அப்படின்னு சொன்னார்.
ஒரு மாசம் தான் சாப்பிட்டேன்.
ஒரு மாசம் தான் சாப்பிட்டேன்.
ஆண்டவருக்கு அந்த நோய் நோயை நான் கொடுத்துட்டேன், ஆண்டவரே நீங்க எடுங்க அப்படின்னு விசுவாசத்தோட அறிக்கையிட்டேன்.
நோயை நான் எடுங்க விசுவாசத்தோட அறிக்கையிட்டேன்.
நிச்சயமா ஆண்டவர் என்னை குணப்படுத்துவார்.
நிச்சயமா ஆண்டவர் என்னை குணப்படுத்துவார்.
அதே மாதிரி ஆண்டவர் என்ன ஆர்த்ரைட்டிஸ் நோயிலிருந்து விடுவிச்சாரு, நான் குணமாயிட்டேன்.
விடுவிச்சார். நான் குணம்.